கிடக்க ஒண்ணு சொல்றதுதான் வழக்கம். பார்வையாளர்கள் ஒரு தலைப்பு, விவாத ஒப்பந்தத்தில் பார்வையாளர்கள் ஒரு தலைப்பு. அந்த தலைப்புல ஒவ்வொரு முதல் ஒப்ப முதல் நிபந்தனை என்னன்னு கேட்டா, பார்வையாளர்களுடைய முதல் நிபந்தனை ஒவ்வொரு தரப்பிலும் இருநூறு பேர் தான் வரணுங்கிறது. இது வந்து பார்வையாளருக்கு மட்டும் பொருந்தக்கூடிய நிபந்தனை, மேடையில் உள்ள விவாதிப்போருக்கு பொருந்தக்கூடிய நிபந்தனை இல்லை. இரண்டாவது நிபந்தனை, பார்வையாளர்களுக்காக உள்ள இரண்டாவது நிபந்தனை, அமர்வு துவங்குவதற்கு பத்து நிமிடங்களுக்கு முன்னதாகவே இருக்கையில் அமர வேண்டும்ங்கிறது பார்வையாளர்களுக்குள்ள நிபந்தனை, மேடையில் உள்ளவர்களுக்குள்ள நிபந்தனை இல்லை. மூன்றாவது, அரங்கில் விவாதம் முடிஞ்ச பிறகு அரங்கை விட்டு அஞ்சு நிமிஷம் கழிச்சு தான் போகணும் பார்வையாளர்களுக்குள்ள நிபந்தனை, மேடையில் உள்ளவர்களுக்கு இல்லை. நான்காவது நிபந்தனை, அமர்வின் இடையில் வெளியே செல்பவர் அமர்வு முடியும் வரை திரும்ப வரக்கூடாதுங்கிறது பார்வையாளர்களுக்குள்ள நிபந்தனை, மேடையில் உள்ளவர்களுக்கு இல்லை. ஐந்தாவது நிபந்தனை, அரங்கினுள் செல்போன், வாக்மேன், ஒலி ஒளி பதிவு கருவிகள் கொண்டு வரக்கூடாதுங்கிறது. இது பார்வையாளர்களுக்கு தானே தவிர இவர்களுக்கு இல்லை. குறைந்த நபர்கள் இருந்து கொண்டே உள்ள தகராறு பண்றீங்க, வெளியே ஆட்களை வச்சு தகராறு பண்றீங்க. அப்புறம் நீங்க ஃபுல்லா நானூறு பேர் இருந்து என்ன தகராறு பண்ணாம இருப்பீங்க?
யாரும் இங்க எந்த விதமான தகராறும் பண்ணல. தகராறு நீங்க உருவாக்காம இருந்தா சரி. உங்களுடைய வார்த்தைகள் ரெண்டு மூணு வார்த்தைகள் வந்துச்சு, எதுக்கும் நாங்க தயார். அதெல்லாம் தேவையில்லாத விஷயம். தயவு செய்து தகராறு பண்றதுக்கு யாரும் இங்க வரல. ஒப்பந்த மீறல் சொன்னீங்க. ஒப்பந்த மீறலா இருந்தா PJ அவர்கள் போன் எடுத்து பேசுறது ஒப்பந்த மீறல். பகிரங்கமாக எல்லா இடத்துலயும் மன்னிப்பு கேட்கணும். நான் ஒப்பந்தம் மீறிட்டேன், எனக்கு தெரியாம பேசிட்டேன், போன் எடுத்து பேசிட்டேன், PJ மன்னிப்பு கேட்கணும். எங்க நபர்கள் ஒருவர் ஒரு சவுண்ட் விட மாட்டாங்க. எல்லாம் இப்ப செகண்ட்ல வண்டி வச்சு நாங்க வெளியே வச்சிருவோம். எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஒப்பந்த மீறல் நீங்க சொன்னீங்கன்னா PJ பொது மன்னிப்பு கேட்கணும். இப்போ இங்க இந்த பொது இடத்துல பொது மன்னிப்பு கேட்கணும். நாங்க போன் நாங்க போன் எடுத்து பேசுறது பொது மன்னிப்பு, நான் தெரியாம பேசிட்டேன்னு PJ சொல்லிட்டாருன்னா இந்த செகண்ட்ல எந்த நபர் வெளியே இருக்க மாட்டாங்க. நான் வெளியே நிக்க வைக்கல, நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். நாங்க இப்பவும் சொல்றோம், உள்ள வர்றதா எங்களுடைய பூர்ண திருப்தி. ரெண்டு அமைப்பை சார்ந்தவங்களும். நான் பின்னி பின்னி அதை ஏன் சொல்றேன்னா, ஒரு சுன்ன ஜமாத்துக்கு ஆதரவா அப்படி எல்லாம் எங்களுடைய கருத்து. நடுவரா இருக்கக்கூடிய நான் நடுநிலையா பேசணும், அதுக்காக தான் சொல்றேன். ரெண்டு தரப்பை சேர்ந்தவங்க வெளியே நிக்கிறாங்க. உண்மைனா கலிக்காவில் இருக்கக்கூடிய Thowheed ஜமாத் நிர்வாகி சொல்லட்டும், எங்க அமைப்பை சார்ந்தவங்க யாரும் வெளியே இல்லையா? அவங்க கையை வச்சு சொல்லு, நெஞ்சில கை வச்சு சொல்லுங்க, உங்க அமைப்புக்காரங்க யாரும் வெளியே சவுண்ட் விடலையா? யாரும் வெளியே இருந்து சத்தம் போடலையா? உங்களால சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ரெண்டு அமைப்பு யார் கலிக்காவி நிர்வாகி சொல்லட்டும், வெளியே இருக்கிறவங்க சொல்லக்கூடாது. கலிக்காவி நிர்வாகி நிக்கிறாரு, அவர் சொல்லட்டும். அவரால் சொல்ல முடியாது, ஏன்னா கண் கூட எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. அதனால ரெண்டு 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 தரப்பு இருக்கிறவங்க உள்ள வரட்டும். இல்லையா இப்படி பேசி ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் நீங்களும் பேசி நானும் பேசி, அது அல்ஹம்துலில்லாஹ், அது ஒரு சரியான முகப்பத்தா தெரியாது. இங்க இன்னொரு நான் முதல்ல சொன்ன மாதிரி ஒரு கருத்து எப்படின்னா, இப்படி பேசி உள்ளூர்காரங்களை பகைச்சு ஒரு ஒரு ப்ரோக்ராம் நடத்தணுங்கிறது தேவையற்ற விஷயம்.
அதுக்கு ஒவ்வொருக்கு மேல ஒரு அமர்வு இருக்கு அப்படிங்கிற ஒப்பந்தத்துல இருக்கு. அந்த அமர்வுல குறிப்பிட்டபடி அந்த பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே இரண்டு அமைப்பை சார்ந்தவர்களும் எல்லாத்தையும் கொண்டு உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறம் இரண்டு அமைப்பை சார்ந்த மேடை பேச்சாளர்களையும் மேடை கொண்டு உட்கார வச்சு விவாதம் நடத்தலாம். டோர் எல்லாம் சாத்திட்டு அவங்க எல்லாம் வந்து உட்கார்ந்ததுக்கு அப்புறம் நம்ம விவாதம் நடத்துறதுக்கு நாங்க தயாரா இருக்கோம். இப்போ நாங்க நடத்த தயாரா இருக்கோம். அது எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. வெளியே இருக்கிற இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும்போது நான் ஒப்பந்தத்தை வாங்குறது ஒரு முறையான ஒரு இதை தெரியல புத்திக்கு. ஏன்னா என்னோட புத்திக்கு ஒத்து வரல, உங்க புத்திக்கு ஒத்து வருதா இல்லையா அது வந்து அல்லாஹ் ஒருத்தனுக்கு வெளிச்சம், அது எங்களுக்கு தெரியாது.
அதாவது திரும்ப திரும்ப தான் சொல்றாங்க. நாங்க ஆரம்பத்திலே சொல்லிட்டோம், ரெண்டாவது அமர்வு அவர் உள்ள வரலாம் நாங்க ஆரம்பத்திலே சொல்லிட்டோம். திரும்பவும் அதை தான் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அது மாத்திரம் இல்ல, இன்னொன்னு சொல்றாங்க, வெளியே நிக்கிறவங்க வந்து ரெண்டு அமைப்பை சார்ந்தவங்க தான் சொல்றாங்க. எங்க அமைப்பை சார்ந்தவங்க எத்தனை பேருங்கிறத களியக்காக்கார ஊருக்கு சொந்த ஊர்க்காரங்கிட்ட கேளுங்கிறாங்க. யார்ட்டையும் கேட்க வேண்டியதில்லை. கேமரா தயவு செய்து போக்கஸ் பண்ணுங்க கேமரா சீட்டுகளை. இங்க Thowheed ஜமாத்தை சார்ந்தவங்க எத்தனை பேர் காலியா இருக்கிறாங்க, இங்க எத்தனை பேர் காலியா இருக்காங்கன்னு பாருங்க. வெளியே நிக்கக்கூடிய கூட்டத்தை பாருங்க. அந்த கூட்டம் இந்த சார்ந்த அமைப்பை சார்ந்தவர்களா அந்த அமைப்பை சார்ந்தவங்களான்னு பாருங்க. கண்ணாடியை உடைச்சாங்களே, டங்கு டங்கு அடிச்சாங்களே, இது பொது சொத்தை அடிச்சாங்களே, இதை செய்யக்கூடியவர்கள் சாந்த சொரூபிகள் சொல்ல சொல்றீங்களா, என்ன செய்ய சொல்றீங்க? இங்க பாருங்க, இதுதான் சொல்றாங்க. இங்க மிரட்டல். களியக்காவிளை பற்றி உங்களுக்கு தெரியுமா இல்லையா என்பது மிரட்டல், இது அச்சுறுத்தல். அச்சுறுத்தலுக்கு நாங்கள் அஞ்ச மாட்டோம்.
அல்ஹம்துலில்லாஹ். ஒரே நிமிஷம் ஷியாஸ் ஷியாஸ் இப்போ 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 வந்து எல்லாத்துக்கும் ஓரளவுக்கு புரிஞ்சிருச்சு.
தெரியுமா இல்லையா கேக்குறார்.
என்னன்னா அவங்க முறையான ஒரு வேண்டுகோள் வச்சாங்க. முறையான இரண்டு அமைப்பை சார்ந்தவர்களும் முறையான ஒரு வேண்டுகோள் பார் நடுவர்களான எங்களோட கண்காணிப்பாளர் கொடுத்தாங்க. என்ன சொல்லி, நிறைய பேர் வெளியே மாட்டிட்டாங்க, அவங்கள உள்ள விடுறதுக்கு ஏதோ ஏற்பாடு பண்ணுங்க, நாங்க எங்களுடைய முழு ஒத்துழைப்பை சொன்னோம், தாராளமா உள்ள வரலாம். அவங்க தரப்புலதான் முடியாதுன்னு அடிச்சு பிடிச்சு சொன்னாங்க. இப்ப இந்த பேச்சு வர வச்சது அவங்க தரப்புலதான் வர வச்சது இந்த பேச்ச. அவங்க அதை தான் எதிர்பார்க்கறாங்க. அல்ஹம்துலில்லாஹ் கண் கூட பாத்துட்டோம். இந்த மாதிரி பேச்சு நடக்கணும், ஒரு மணி நேரம் லேட் ஆகணும் தான் அவங்களுடைய எதிர்பார்ப்பு. இதுல மாற்றுக்கிறது நம்ம சொல்லவே வரல. இப்படி பேசிட்டு இருக்கிறது ஷியாஸ் ரெண்டு ரெண்டுலயும் தீர்மானிக்க ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் ஏதோ ஏதோ முடிவு பண்ணுங்க.
அதாவது இல்ல, நாங்க நடுவருங்கிற மாதிரி நாங்க தான் முடிவெடுப்போம். நீங்க நடுவருக்கு கட்டுப்படணும்.
முதல்ல ஒரு விஷயம், கண்காணிப்பாளர் யாருன்னு அவர் தரப்புல இன்னும் சொல்லப்படல. எங்கிட்ட வந்த உடனே கண்காணிப்பாளர்னு பேசுனது ஒரு நபர், அவர் தான் இங்க உட்கார்ந்து பேசணும். தயவு செஞ்சு கண்காணிப்பாளர் யாருன்னு இப்ப அறிவிக்கணும். அறிவிச்சிட்டு இவர் கலீல் ரசூலா இருந்தா அல்ஹம்துலில்லாஹ் ஏற்றுக்கணும், அவர் இங்க உட்கார்ந்து பேசலாம். முதல்ல எங்கட கண்காணிப்பாளர்னு வந்து பேசினவர் அங்க உட்கார்ந்து இருக்கிறாரு, அவர் உட்கார்ந்து இருக்கிறாரு. அவர் பேர் பேர் தெரியல, அவர் பேர் எனக்கு தெரியாது. கண்காணிப்பாளர் அங்கீகரிக்கப்பட்டவர் அவர் தான். அவர் தான் எங்கிட்ட வந்து நான் தான் கண்காணிப்பாளர் சொல்லி இருக்கிறாரு. இப்ப கண்காணிப்பாளர் யாருங்கிறது முதல்ல முடிவு பண்ணுங்க.
அதாவது கண்காணிப்பாளர் கண்காணிப்பாளர் யாருன்னு அவங்க எங்களை அங்கீகரிக்க வேண்டியதில்லை. அது எங்க இஷ்டம், எங்களுடைய உரிமையை அவர் அங்கீகரிக்க வேண்டியதில்லை. அது மாத்திரம் இல்ல, நாங்க இப்போ உங்களுக்கு நீங்க இவ்வளவு தூரம் சொன்னதுனால நாங்க உங்களுக்கு கேட்கிறோம். எல்லாருடைய கோரிக்கையும் இதுவாக இருப்பதனால் நாங்கள் எங்கள் தரப்பிலே நாங்கள் விட்டுக் கொடுக்க தயாராக இருக்கிறோம். ஒரு நிபந்தனை அடிப்படையில் ஒப்பந்தத்தை மீண்டும் முறிக்கக்கூடாது. உங்க தரப்பினர் குறுக்கே எழுதி பேசிக் கொண்டு இருக்கிறார்கள். நீங்கள் இவ்வாறு செய்வீர்களே ஆனால் அதை பேசக்கூடாது, அதை கூட பேசக்கூடாது. இவ்வாறு பேசுவீர்களே ஆனால் இனிமேல் நீங்க வாக்குறுதி கொடுங்க, அல்லாஹ் மீது ஆணையாக நடுநிலையாக நடப்ப நடப்பேன், அவர்களை வெளியேற்றுவோம் அப்படின்னு சொல்லி வாக்குறுதி கொடுங்க. கொடுப்பீர்களே ஆனால் அடுத்து நாங்க எங்க முடிவை சொல்றோம்.
அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இது வந்து முதலே இருந்த பிரச்சனை எல்லாம் இருந்திருக்காது. இப்ப வந்து முடிவு எடுத்துட்டாங்க. இரண்டு தரப்புல இருக்கக்கூடிய அந்த பாஸ் இருக்கிறவங்க இருநூறு இருநூறு பேரு, இருநூறு இருநூறு பேர் தானே, இருநூறு இருநூறு பேர் உள்ள அனுமதிக்கப்படுறாங்க. ஒரு வாக்குறுதி கேட்டாரு. அல்ஹம்துலில்லாஹ், அது முதல்ல நாங்க ஆரம்பத்திலேயே சொல்லியிருக்கிறோம். அல்லாஹ்வின் மீது ஆணையாக, அல்லாஹ்வின் மீதும் ரசூலின் மீதும் ஆணையாக, எந்த வித எந்தவித ஒரு கருத்து வேறுபாடும், எந்த விதமான ஒரு கூச்சலும் குழப்பமும் அஹ்லு சுன்னத் வல் ஜமாத் சுன்னத் ஜமாத் உறுப்பினர்களிடம் எந்த விதமான ஒரு கருத்து வேறுபாடு வந்தாலும், எந்த விதம் ஒரு நூல் அளவேனும் அவர்கள் பிசுகினாலும் அவர்கள் வெளியேற்றப்படுவார்கள். அல்லாஹ்வின் மீது ஆணையாக, ரசூலின் மீது எந்த விதமான ஒரு தர்க்கமும் இதில் வராது. அப்படி எந்த விதமான கருத்தும் சுன்னத் ஜமாத் நிர்வாகிகள் இருந்தோ முன்னாடி இருக்கிறவங்கள்ட்ட எதுவும் வராதுங்கிற கேரண்டி நான் தர்றேன்.
அப்புறம் ஒப்பந்தத்துல ஒப்பந்த கண்காணிப்பாளரை பத்தி இருக்குது. மேடையின் மீது ஒப்பந்தத்தை பேணுவதற்காக கண்காணிப்பாளர் ஒருவர் நியமிக்கப்படுவார். ஒருத்தர் எங்க தரப்புல இருப்பார். அவர் யாரா இருப்பான்னு சொல்ல முடியாது. அவர் டாய்லெட்டுக்கு போகும்போது இன்னொரு ஆள் வந்து உட்காருவார். அதுக்காக சீட்டை நான் காலியா வச்சிருக்க மாட்டோம். எங்க தரப்பில் ஒருவர் இருப்பார். நாங்க எப்ப வேணாலும் மாத்திக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இனிமேல் ஒப்பந்தப்படி செய்வார்கள் நினைக்கிறோம். தயவு செய்து சகோதரர்கள் எலிமினேட் கையை காட்டுறதெல்லாம் கூடாது. இப்ப ஆரம்பமா இருக்கலாம், அனுபவிக்கலாம், திரும்ப அது மாதிரி செய்யக்கூடாது. தயவு செய்து சொல்லிக்கிறேங்க. இப்ப எங்க ஒப்பந்த கண்காணிப்பாளர் நாங்க திரும்ப நாங்க மாத்திக்கிறோம். எங்களுடைய உரிமையை நாங்கள் செய்து கொள்றோம்.
அல்ஹம்துலில்லாஹ், மாத்திங்க. வேகமா வேகமா உள்ள போங்க, வேகமா உள்ள போங்க. இரண்டு அமைப்பை சார்ந்தவர்களும் உள்ளே வந்து கொண்டிருக்கிறாங்க. அது எல்லாரும் பாத்துக்கணும். சுன்னத் ஜமாத்தை சார்ந்தவங்க மட்டும் உள்ள வரல, அவங்க ஒப்பந்தம் மீறல்னு சொன்னாங்க. ரெண்டு அமைப்பை சார்ந்தவங்களும் உள்ள வந்துட்டு இருக்காங்க. அது எல்லாரும் பாத்துக்கணும். தயவு செய்து சத்தம் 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 வேண்டாம், சத்தம் போடாதீங்க. அமைதி அமைதியான முறையில் உட்காருங்க. எந்தவித காரணத்தை கொண்டும் யாரும் இருக்கை விட்டு எழுதக்கூடாது, யாரும் எந்திரிச்சு நிக்க கூடாது. நான் நான் படிச்சுட்டுங்களா? நீ படிச்சுக்கிறீங்களா?